Taste Daily. Taste the Daily.
தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியாக தான் இருக்க முடியும். அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும். தொடர்பு மொழி, பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம். தேவை மொழி அவசியம் தேவை அப்படின்னா எந்த மொழியும் இருக்கலாம், அதுல இந்தி இருக்கலாம். அப்படிதான் நீங்க கட்டாயமா நீ படினா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு சின்ன பையன் உட்காந்து ஓரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்கிறீங்க, என்ன நடக்குங்கிறீங்க? பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு. ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும். இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதி வச்சிரு. தேவையில்லாம உன் தாய் அழகானவள் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு. என் தாய் இழிவானவள் சொல்ல உலகத்துல எவனுக்கும் தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. ஒழுங்கா இருந்தது. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், ஆனால் எங்கள் மொழி கற்போம், எங்கள் இனம் வாழ எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. இந்தி படிப்போம், உருது படிப்போம், டச்சு படிப்போம், ஸ்பானிஷ் படிப்போம், பிரெஞ்சு படிப்போம், அது கத்துக்கிறோம். அதுக்காக அதை கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கோன்மை, ஆணவத்தின் திமிரு ஆட்டம், அது சரியில்லை. இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்கு அப்படின்னா, உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ உன் மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. 4 நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்தில் எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா இல்லையா? சாத்தியம்? என்ன பண்ணி போயிருவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி போயிருவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா? இது 8 கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை.
இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கும் கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம், ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இதை அமல்படுத்த மாட்டாங்க. இதுக்குண்டான செயல்பாடுகள்
ஏன் முடியாதுன்னு கேளுங்க.
அவங்க அந்த
இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும், கைபோற கரை. புரியுதுல?
இப்படி காலங்காலமா பண்ணிக்கிட்டே இருந்தா யாருடைய ஆட்சி?
இப்ப எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜன், அவன் இருக்கும்போது நீ இந்த மாதிரி வேலையை காட்டிடுவியா? நீ காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி
காட்டியிருப்பீங்களா?
ஆரம்பிச்சு பல ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. இனி ஆட்சி அதிகாரம் பெற்ற இடத்துக்கு வந்து சேரவே இல்லை. அது காரணம் வந்து என்னவா நினைக்கிறீங்க? மக்களுக்கு இனி புரிந்து கொள்ளக்கூடிய
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
சார் செலுத்துறேன் சார். நானே ஒரு கேண்டிடேட்.
செலுத்தினீங்களா?
நான் உங்களுக்கு செலுத்தலை.
நீங்க தான் காரணம்.
நான் வேட்பாளர் உங்களுக்கு எப்படி செலுத்த முடியும்?
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.